அழகெல்லாம் அழகாகுமா அழகெல்லாம் டாலின் அழகாகுமாவன் அசைந்து வரும் நடக்கு இணையாகுமா அழகெல்லாம் டாலின் அழகாகுமா அசைந்து வரும் நடைக்கு இணையாகுமா அடியா துயரன்றோ அவள் ஏக்கம் அழியா துயரன்றோ அவள் ஏக்கம் அதை துடைப்பதன்றோ அவள் நோக்கம் அடியா துயரன்றோ அவள் ஏக்கம் துடை பதஞ்சோ அவள் நோக்கம் அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமா அசைந்து வரும் நடைக்கு இணையாகுமா பால்வடிய பார்க்க பசி தீரும் பால்வடியூகத்தை பார்க்க பசி தீரும் பக்கத்தில் மன்னாருடன் பல வசத்தை கொடுக்கும் பால்வடியூகத்தை பார்க்க பசி தீரும் பக்கத்தில் மன்னாருடன் പരവശത്തെ കൊടുക്കും വേദം നിറല്ലി പുത്തൂരൽ വേദം നിറല്ലി പുത്തൂരൽ വിഷ്ണു ചിത്തൻ മഹലായി വിനയടി വരുന്നവൾ വേദം നിറല്ലി പുത്തൂരൽ விஷ்ணு சித்தன் மகளாய் விளையவள் அழகெலாம் ஆண்டாளின் அழகாகுமள் அசைந்து வரும் நடைக்கு இனையாகுமா தினமும் ஒரு கோலம் தினமும் ஒரு கோலம் மார்கழியில் தினமும் ஒரு கோலம் உள்ளமதை உருக்கும் தினமும் ஒரு கோலம் உள்ளமதை உருக்கும் கைதனில் வண்ண கிளி வழிவழகை பெருக்கும் தினமும் ஒரு கோலம் உள்ளமதை உருக்கும் கைதனில் வண்ண கிளி வழ பெருக்கும் அல்லும் பகலும் அவளை நினைந்தால் அல்லும் பகலும் அவளை நினைந்தால் அல்ல யாகும் இல்லை ஆகும் அல்லும் பகலும் அவளை நினைந்த யாவும் இல்லை என்றேயாகும் அழகில மாண்டாளின் அழகாகுமா அவள் அசைந்து வரும் அனைக்கு இணையாகுமா சொல்லிடமாண்டாலின் சொல்லாகுமா சொல்லிடமாண்டாலின் சொல்லாகுமாவல் சூட்டிய மாலைக்கு இணையாகுமா சொல்ல மாண்டாரின் சொல்லாகுமாவள் சூட்டிய மாலைக்கு இணையாகுமா பக்தி என்னும் சொல்லுக்கு பொருள் பக்தி என்னும் சொல்லுக்கு பொருள் பட்டர் விரான் பெற்ற கிளியல்லவா பக்தி என்னும் சொல்லுக்கு பெற்ற அளவிறான் அழகெல்லாம் அழகமாண்டாளின் அழகாகுமாவல் அசைந்து வரும் நடைக்கு நூல் தந்த ஆவையலவா பாவை நூல் தந்த திரு பாவை நூல் தந்த பாவையல்லவாவை வேதம் எனும் சொல்லுக்கு விடையல்லவா பாவை நூல் தந்த வேதம் என்னும் சொல்லுக்கு விடையளவா ஆழ்வரையாண்டிட்ட அரங்கனையே ஆழ்வாரையாண்டிட்ட அரங்கனையே ஆண்டிட்ட பெருமைனம் நம் கோதை கல்லவா ஆழ்வாரையாண்டிட்ட அரங்கனையே ஆண்டிட்ட பெருமை நம் கோ கல்லவா அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமல் அசைந்து வரும் நடக்கு இணையாகுமா அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமாவள் அசைந்து வரும் நடக்கு இணையாகுமா அடியா துயரன்றோ அவள் ஏக்கம் அதை துடைப்பதென்றோ அவள் நோக்கம் அடியா துயரன்றோ அவள் ஏக்கம் அதை துடைப்பதென்றோ அவள் நோக்கம் அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமா அவள் அசைந்து வரும் நடைக்கு இணையாகுமா ஆண்டாள் அசைந்து வரும் நடைக்கு இணையாகுமா கோதை அசைந்து வரும் நடைக்கு இணையாகுமா